Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.06.2025 திங்கட்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். நல்லவன் யார்? புத்திசாலியா அல்லது இதயம் உள்ளவனா? மூளையா இதயமா? இதுதான் கேள்வி. இதற்கு சாஸ்திரம் சற்று சூசகமாக ஒரு பதிலை சொல்லுகிறது. அந்த ஸ்லோகத்தையும் அந்த சூசகமாக சொல்லும் அந்த விஷயத்தையும் பார்ப்போம். சின்ன ஸ்லோகம்தான், ஆனால் பொருள் நிறைய இருக்கிறது. 5 9க்கு உடையவர்கள் கேந்திர திரிகோணம் பெற்று இருக்க, ஆட்சி உச்சம் பெற்ற குரு அவர்களை பார்க்க, இந்த இரண்டு ஸ்தானங்களையும் எந்த விதமான தீய கிரகங்கள் பார்க்காமல் இருந்தால் அவன் இதயம் உள்ளவன். மனிதர்கள் இவனை போற்றி வாழ்வார்கள். இது சூத்திரம். ஆக இந்த சூத்திரம் சொல்வது என்ன? போற்றி வாழக்கூடிய ஒரு நிலை இதயம் உள்ளவனுக்கு கிடைக்கிறது, புத்தி உள்ளவனுக்கு அல்ல என்றுதான் பொருள். இந்த கருத்துப்படி பார்த்தால். இப்பொழுது அந்த சுலோகத்தை சற்று விரிவாக பார்ப்போம். 5 9க்கு உடையவர்கள். ஏற்கனவே பல முறை இதை பற்றி குறிப்பிட்டு இருக்கிறேன். பிறப்பிலேயே பெற்று வந்ததை சொல்லும் 5 9 இடங்கள், நடப்பில் நாம் பெற்று கொண்டதை சொல்லும் கேந்திரங்கள். இந்த 5 9க்கு உடையவர்கள் கேந்திர திரிகோணங்களில் ஏற, இது நல்ல ஸ்தானங்கள். ஒரு சுலோகம் சொல்கிறது, கேந்திரத்தார் திரிகோணத்திலும் திரிகோணாதிபதிகள் கேந்திரத்திலும் இருந்தால் வலிமை அதிகம். ஆக இந்த 5 9 குழவில் எந்த இடத்தில் இருந்தாலும் வலிமையோடு இருக்கிறார்கள். ஆட்சியோ உச்சமோ பெற்ற குரு பார்க்க, அத்துடன் இல்லாது எந்த தீய கிரகங்களும் பார்க்காது இருந்தால் இதயம் உள்ளவன் மற்ற மனிதர்களால் பாராட்டப்படுவான். எப்பொழுது பாராட்டப்படுவார்கள்? அடுத்தவர் கஷ்டத்தை தன் கஷ்டம் போல் நினைத்து சுயநலம் இல்லாது பொதுநலத் தொண்டோடு ஒருவர் இருந்தால் அவருக்கு மதிப்பு உண்டாகும் மற்றவரிடமிருந்து. அதை இவன் பெறுவான். ஆக இந்த சூத்திரம் மறைமுகமாக சொல்வது என்னவென்று சொன்னால், இங்கே புத்தியை பற்றியெல்லாம் பேசவே இல்லை, அவனுடைய நற்குணத்தை மட்டும்தான் பேசுகிறது. எனவே இதயம்தான் புத்தியை விட சிறந்தது என்று இந்த சூத்திரம் சொல்லுகிறது. எனவேதான் மனிதர்களால், மற்ற மனிதர்களால் பாராட்டப்படுகின்ற ஒரு நிலையில் இவன் இருக்கிறான். எப்படி? 5 9, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இவன் புத்திக்கு அது தர்ம குணத்திற்கு 9ஆம் இடம். கேந்திர திரிகோணங்களில் இருக்க, வலிமை பெற்று இருக்க, ஆட்சியோ உச்சமோ பெற்ற குரு இவர்களை பார்க்க வலிமை ஏற்படுத்த, அவருடைய எண்ணத்திற்கு வலிமையை ஏற்படுத்துகிறது. தொய்வில்லாத தொடர் அந்த எண்ணத்திற்கு இது வலிமை ஊட்டுகிறது. இதுபோல் ஒரு நிலைமை இருந்து அவன் நல்லவனாக இருந்து நல்லது செய்து மக்கள் மனதில் இடம் பிடிப்பான். எப்படி இருப்பினும் புத்தியை விட இதயத்திற்கே இங்கே முதலிடம். அன்பர்களே, இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம். என்னதான் புத்தி இருந்தாலும் இதயம் இல்லை என்று சொன்னால் செல்வாக்கு அந்த அளவு இருக்காது என்பதை இது காட்டுகிறது. ஒருவேளை புத்தியே அவ்வளவு இல்லை, ஆனால் மனம் நல்ல மனம் என்றால் உச்சகட்ட புகழை அடைவான். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புதிய முறையில் முயற்சித்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நல்ல நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை, மறுபாதி அனாவசியமான செலவுகள் வரும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, வீடு தேடி இன்று பதவி வரும், புகழ் வரும். ஏனென்றால் எளிதில் முடிக்க முடியாத ஒரு காரியத்தை திறமையாக நீங்கள் செய்து முடித்தமையால் இது கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, அனுபவத்தால் வெற்றி. இன்று ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை நீங்கள் அறிவு கொண்டு தீர்க்கப் போவது இல்லை. ஏனென்றால் அறிவு கொண்டு பார்த்தால் ஒன்றும் புரியவில்லை. ஏற்கனவே நீங்கள் பெற்றிருந்த ஒரு அனுபவம் தக்க வழியை காட்டி உங்களை வெற்றி பெறச் செய்கிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுக்காத நாளாக காட்டுகிறது. என்னதான் கஷ்டம் என்றாலும், என்னதான் தடை என்றாலும், எது எப்படி நடந்தாலும் நான் நினைத்த வழியில்தான் செல்வேன், நினைத்ததைதான் செய்வேன் என்று நீங்கள் உறுதியாக இருப்பதை காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தன்மையாக பேசி உண்மையாக நடந்து நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை அடுத்தவர் யாரிடமும் சொல்லாமல் நீங்களே தீர்ப்பதாக காட்டுகிறது. உங்கள் முயற்சி உங்கள் கஷ்டத்தை போக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை உங்கள் கருத்தை மாற்றிக்கொண்டு நடந்து அடைய வேண்டிய வெற்றியை நீங்கள் அடைவதாக காட்டுகிறது இந்த நாள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் கருத்துப்படிதான் நீங்கள் நடப்பீர்கள். நன்றாக ஆராய்ந்து எல்லா விஷயங்களையும் அலசி பார்த்து பெரியவர்களுடைய சொற்களையெல்லாம் நினைவு கூர்ந்து அதை அடிப்படையாக வைத்து இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வழி சென்று வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, சரியான ஒரு திட்டத்தை நீங்கள் வகுக்கும் நாள் இந்த நாள். வெற்றிகரமான ஒரு திட்டத்தை இன்று நீங்கள் வகுப்பீர்கள். நாளைய தினம் எப்படி நடக்க வேண்டும், நாளைய தினம் எதை செய்ய வேண்டும் என்பதில் சரியான ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் பேசும் பேச்சாகட்டும், அடுத்தவர்களிடம் நீங்கள் நடக்கும் இந்த செயலாகட்டும், அணுகுமுறையாகட்டும் மிக நல்லபடியாக இருக்கிறது. இன்றைய உங்களது செயல்களில் சுயநலம் இல்லை, பொதுநலம் இருக்கிறது. எனவே வெற்றியும் கிடைக்கிறது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.